annamalaiயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
annamalai அப்படிங்கிற ஒருத்தரை கேள்விப்படும்போது தமிழ்நாட்டில் அவருடைய ஸ்பீச்சு, அவர் சொல்கிற விஷயங்கள், அவங்க அவர் எப்படிலாம் சொல்கிறாரு, அந்த மாதிரி அவர் பேச்சு வந்து நம்மளை ரொம்ப ஈர்த்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி ஒருத்தர் தலைவர் வந்து நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அதே மாதிரி அவரும் ஒரு அரசியலில் சேர்ந்து வீ த லீடர்னு ஒரு இயக்கத்தை அமைச்சு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி பண்ணி அவங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்துக்கு விஷயத்தை அவேர்னஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சு. அப்புறம் annamalai அவர்களை பற்றி சொல்லணும்னா, நம்ம கிணத்துக்கடவு தொகுதிக்கு அவர் வந்தாருங்க. எனக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு என்ன அப்படின்னா, நம்ம எங்கேயோ பார்த்துட்டு இருந்த ஹீரோ மாதிரி ஒரு ஆளை பார்த்துட்டு இருந்த ஆள் நம்ம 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 ஏரியாவுக்கு வர்றாரு அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பில் அவர்கிட்ட அவரை நேரில் பார்த்து சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரை பார்த்ததும் அவருக்கு அப்படியே அடிக்ட் ஆகிட்டோம். சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மோஸ்ட்லி annamalai பிடிக்காத இளைஞர்கள் இருக்கவே மாட்டாங்க. அவரோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், அவர்கிட்ட இருக்கிற நேர்மையாக இருக்கட்டும், அது எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம அவர் பின்னாடி பயணிச்சோம்னா எதிர்வரும் காலம், இளைஞர்கள் காலம், எதிர்வரும் காலம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.